ஹலோ காய்ஸ், நம்ம இன்னைக்கு மாசி மகம் நம்ம ஊரில் எப்படி நடக்குதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ தான் வீட்டிலேருந்து கிளம்புறோம். நம்ம இங்கேருந்து ஆட்டோவில் தான் போக போகிறோம். ஆட்டோவுக்கு வெயிட் பண்ணுறோம். ஒரு ஆட்டோ வரல.
இங்கேருந்து 3 கிலோமீட்டர் தான் அந்த ஊர். நம்ம இப்போ கிள்ளை அப்படின்னு சொல்கிற ஊருக்கு வந்தாச்சு. இங்கே வந்துட்டு தான் நம்ம சாமி கும்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இங்கே பூராயர் அப்படின்னு ஒரு சாமி வந்துட்டு இங்கே குளிப்பாட்டி வச்சுருப்பாங்க. அங்கே தான் கும்பிட போகிறோம்.
நம்ம சாமி கும்பிட பூ வாங்க போகிறோம். பூ வாங்கிட்டு இப்போ சாமி கும்பிட போகலாம்.
இப்போ அங்கே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நடந்து போனோம்னா அங்கே கடைசியில் தான் கோயில் இருக்குது. நம்ம அங்கே தான் சாமி கும்பிட போகிறோம். நாங்கள் போகிறப்பயே பாட்டு கச்சேரி அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ண அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம வழியிலே நம்ம தேங்காய் பூ பழம் அதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக அங்கே போயிட்டோம். இங்கே இந்த மண்டபத்தில் தான் சாமி வச்சுருக்காங்க. நம்ம போய் லைனில் நிற்க தான் இப்போ போயிட்டுருக்கோம். அப்படியே வழியில் விளக்கு பூ அதெல்லாம் வாங்கிட்டோம். சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் இப்படி திரை மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. நம்ம லைனில் போய் நிற்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அங்கே போய் நின்றுட்டு இருக்கிறப்பயே நாங்கள் வந்துட்டு விளக்கும் போட்டுட்டோம். அங்கே ரொம்ப டைம் ஆச்சு, நின்றுட்டே இருந்தோம். அதனால் விளக்கு ஃபஸ்ட்டே நம்ம போட்டாச்சு. பாதி பேர் லைனில் நிற்கவே இல்லை. எல்லாரும் வந்துட்டு அப்படியே இடிச்சிட்டு வந்து நின்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. போட்டு பிடிச்சி தள்ளிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம நல்லா கிளியராக சாமி பார்த்தாச்சு. பார்த்துட்டு ஃபஸ்ட்டு அப்படியே நம்ம ராட்டினம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு போயிட்டோம். ரெண்டு சைடுமே இந்த தடவை போட்டிருந்ததால் ஃபஸ்ட்டு எந்த சைடு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு பக்கத்தில் இருக்கிறதுக்கு போயிடுவோன்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தோம். அங்கே வழியிலே பார்த்தா கடைலாம் நிறையா போட்டிருந்தாங்க. பானிபூரி கடை, காலிஃப்ளவர் பக்கோடா, இந்த மாதிரி பஜ்ஜி கடைலாம் நிறையா இருந்துச்சு. அது மாதிரி சின்ன பசங்க விளையாட்டு ஜாமான்லாம் விற்கிற கடையும் நிறையா இருந்துச்சு. இங்கே தான் பாருங்கள், அங்கே ராட்டினம்லாம் தெரியுது. நம்ம அங்கே தான் ஃபஸ்ட்டு போயிட்டு விளையாட போகிறோம். இங்கே வருஷம் வருஷம் மகத்துக்கு இந்த மாதிரி தான் கடைலாம் போட்டுருவாங்க. கடை, ராட்டினம் எல்லாமே போட்டிருப்பாங்க. நம்ம எல்லா வருஷமுமே தவறாமல் இங்கே வருவோம். இங்கே ராட்டினம்லாம் நல்லா கலர்ஃபுல்லாக போட்டிருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு இந்த பெரிய ராட்டினம் தான் சுற்ற போகிறோம். இந்த ராட்டினத்தோட ப்ரைஸ் வந்துட்டு 70 ரூபாய் சொல்லியிருந்தாங்க. ஒரு ஆளுக்கு 70 ரூபா. நான், அக்கா, அண்ணன் 3 பேர் மட்டும் தான் சுற்றினோம். அப்பா அம்மா வந்து கீழே நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் டிக்கெட் வாங்கிட்டு ஏறி போய் நின்றுட்டு இருந்தோம். அதுக்குள்ளே ஒரு ட்ரிப்பு சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அது மேலே நாங்கள் ஏறினோம். நல்லா ஜாலியாக இருந்துச்சு அந்த ராட்டினம் விளையாடுறப்ப.
இதை விட பெரிய ராட்டினம்லாம் முன்னாடி போட்டிருக்காங்க. இது ஆனால் கொஞ்சம் சின்ன ராட்டினமாக தான் இருக்குது. டக்குன்னு கொஞ்சம் டைமில் தான் வந்துட்டு சுற்றிட்டு இருக்காங்க. கூட்டம் அதிகமாக இருக்கிறது, ரொம்ப நேரம் சுற்றலை, ஒரு 5 நிமிஷம் அப்படி தான் சுற்றுறாங்க. அதில் ஆடி முடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்த ராட்டினமாக பக்கத்துலேயே வந்து இந்த டிஸ்கோ ராட்டினம் அப்படின்னு ஒன்று இருக்கும். ரவுண்டாக சுற்றி சுற்றிட்டு வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதில் தான் அடுத்து நெக்ஸ்ட் ஆடணும். இது ரொம்பவே ஃபாஸ்ட்டாக சுற்றுனாங்க. அதை விட என்னால் வீடியோ எடுக்கிறதுக்கே பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸாக் ராட்டினம் தான் கொலாம்பஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
சொன்னது நல்லா. நம்ம நெக்ஸ்ட் இந்த டிராகனில் தான் ஏற போகிறோம். நம்ம கொலம்பஸில் உட்காந்துருக்கோம். இப்போ நம்ம கொலம்பஸில் போகலாம். இது சிக்ஸாக் மாதிரி போகும். இப்போ கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது.
ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நேரத்துலேயே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்துட்டு 5 நிமிஷம் தான் சுற்றணும். ஒரு சின்ன குழந்தை அழுகிறனால டக்குன்னு நிறுத்திட்டாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சாப்பாடு வாங்க போயாச்சு. சாப்பாடு வாங்கிட்டு அப்படியே அந்த சைடு போக ஆரம்பித்தோம். இங்கெல்லாம் வந்துட்டு வளையல் மணி கடை, அல்வா கடை தான் ஃபுல்லாக போட்டிருப்பாங்க. பார்த்திங்கன்னா நான் பாருங்கள் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கடை இருக்கும்.
இங்கே ஹேண்ட்பேக்கு கூட இருக்கு.
1 கிலோமீட்டர் அளவுக்கு வெறும் கடை மட்டுமே போட்டிருப்பாங்க. நம்ம எல்லாமே சுற்றி பார்த்துட்டு போகலாம். இங்கே பரங்கிப்பேட்டை அல்வா ரொம்ப ஃபேமஸ். மகத்தப்ப அங்கே பரங்கிப்பேட்டையிலேருந்து வந்து எல்லாரும் அல்வா கடை போட்டுருவாங்க. இந்த மாசி மகத்துக்கு சுற்றி உள்ள ஊரில் எல்லா ஊர்லேயும் பொங்கல் வச்சு அவங்க ஊரில் உள்ள சாமியை நல்லா அலங்காரம் பண்ணி கூட்டிகிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வந்து ஊர் ஃபுல்லாக சுற்றினதுக்கப்புறம் கடலில் போயிட்டு சாமியை வந்து குளிப்பாட்டுவாங்க. குளிப்பாட்டி இங்கே நைட்டு படைக்கிறதுக்கு தான் மாசி மகம்னு சொல்லுவாங்க. மகத்துக்கு சுற்றி உள்ள ஊர்லேருந்து சாமிலாம் அலங்காரம் பண்ணிட்டு வந்து இங்கே கடலில் குளிச்சுட்டு போகிறது தான் ஸ்பெஷல். நைட்டு பூராயர் சாமி மட்டும்தான் இங்கே இருக்கும். அதுக்கு தான் நம்ம இப்போ படைச்சிட்டு வந்தோம். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த தெரு ஃபுல்லாக கடை தான் இருக்கும். நம்ம லாஸ்ட் வரைக்குமே நான் உங்களுக்கு போய் காமிக்கிறேன். எல்லா விதமான கடையும் இருக்கும். பொம்மை கடை இருக்கும், வளையல் மணி கடை இருக்கும், செடி சாப்பிட்றது அப்படின்னு வச்சு எல்லாமே வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள் டேட்டூ கடையும் இருக்குது. இங்கே நிறைய பேர் டேட்டூ கூட போட்டுட்டு இருந்தாங்க. அடுத்து இங்கே செடி வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான செடிலாம் இருந்துச்சு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே லாஸ்ட்டாக வச்சுருக்காங்க பாருங்கள். ரொம்ப பெரிய ராட்டினம், நல்லா கலர்ஃபுல்லாக லைட் செட்டிங்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு. அந்த சைடு பார்த்ததோட இங்கே ரொம்பவே கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. இங்கே ரொம்ப நேரம் நின்று தான் இந்த ராட்டினத்தில் நம்ம ஏறணும். இந்த ராட்டினத்தோட ப்ரைஸ் வந்து 80 ரூபா சொன்னாங்க. இது கொஞ்சம் அதை விட பெருசாக இருக்குது. நாங்கள் போயிட்டு லைனில் நிற்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாங்கள் லைனில் நின்று 2 ரவுண்டு சுற்றினதுக்கப்புறம் தான் நாங்கள் ஏறினோம். இது அதை விட ஃபாஸ்ட்டாக சுற்றுனாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு.
நான் இங்கேருந்து காமிக்கிறது ஃபுல்லாக தெரியுது பாருங்கள். நல்லா பெரிய ராட்டினம் இது. இதுலேயும் நான், அண்ணன், அக்கா 3 பேரும் தான் போனோம். கடைசியில் ராட்டினம்லாம் சுற்றி முடிக்கிறதுக்குள்ளே கடையெல்லாமே சாத்திட்டாங்க. அல்வா வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
கிளம்பிட்டோம்.
மகத்தில் நம்ம ஃபஸ்ட்டு இந்த ஜாடி வாங்கினோம். பெரிய ஜாடி. இது வந்து 350 ரூபா சொல்லி 200 ரூபா அப்படி கொடுத்தாங்க. 250 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அடுத்து ஒரு குட்டி ஜாடி வாங்கினோம். இந்த ஜாடி வந்துட்டு 150 ரூபா சொல்லி 100 ரூபாய்க்கு வாங்கினோம். அடுத்து ஒரு உண்டியல் வாங்கினோம். உண்டியல் 100 ரூபா சொன்னாங்க, 80 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தோம். உங்கள் ஊரில் மகம் எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள். இதுதான் நாங்கள் வாங்கினது. மறக்காமல் uthayakalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.